அதிமுகவின் முன்னாள் எம்பி எடப்பாடியால் நீக்கப்பட்டவர், நீங்கியவர்.
வெறுப்பேத்திரியா ஊட்ட விட்டு வெளியே போடா.
எனக்கே வருத்தமாக இருந்துச்சு, நீக்கப்பட்டவர், நீங்கியவர், என்ன நம்ம கட்சிக்குள்ளேயே நமக்கு இப்படி இருக்குது. ரொம்ப வருத்தமாக இருக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது, வேதனையாக இருக்குது.
உங்களோட உட்கார்ந்து இருந்தா எங்களுக்கு பிச்சை கிடைக்காதியா? போயா நான் போறேன். ஓ, கவர்மெண்ட் ஜாப் ரிசைன் பண்ணிட்டு போறாரு இவரு. சோரி புடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு லவ்ட்ட பாரு.
அம்மா இருக்கும்போது அப்படி இல்லை. அம்மா யாரை முன்னிலைப்படுத்துகிறாங்களோ அவங்களும் இல்லை. கட்சிக்காக பாடுபட்டு கஷ்டப்பட்டு இருந்த உங்களை கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்க. அம்மா சொன்னாங்க, நான் இல்லைனாலும் கட்சி நூறு வருஷம் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. தொடர்ந்து மூணு முறை தோல்வி வேற.
டெபாசிட்டா போயிரும் போல இருக்குது. அப்புறம் எதுக்கு உட்காந்துருக்க? எந்திரிச்சு போக வேண்டியதானே?
நீங்கள் எத்தனை வருஷமா இருந்தீங்க கட்சியில்?
எழுபத்தி ரெண்டுலேருந்து இருக்கேன்.
எம்ஜிஆர் இருக்கும்போதேவா?
எண்பத்தி நாலில் புரட்சி தலைவரோடு நான் சட்டமன்ற உறுப்பினர்.
இல்லை, எனக்கு தெரியும், இருந்தாலும் அப்படி கேட்குற மாதிரி இது பார்த்தியா?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
எம்ஜிஆர் இறக்கும்போது?
எம்ஜிஆர் இற இறக்குற பொழுது நான் சட்டமன்ற உறுப்பினர்.
அப்போ உங்களுக்கு எல்லா விஷயம் தெரியும்னு சொல்லுங்க. அப்போ
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ராஜீவ் காந்தி வந்து ஆளுநர் மாளிகையில் இருந்தார். ஜெயலலிதா பன்னெண்டு மணிக்கு அங்கே இருந்தாங்க. எம்ஜிஆர் போயிட்டு அம்முவை கூப்பிட்டு வந்துட்டாரு.
என்னடா இது, என்னம்மா இது? அன்னைக்கு நான் குங்குமத்தை அழிச்சதுக்காக இன்னைக்கு நம்ம குடும்ப கௌரவத்தையே அழிச்சிட்டியம்மா, குடும்ப கௌரவத்தையே அழிச்சு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைல்ல. ஆனால் லெட்டர் எழுதுறது உண்மை இல்லை.
அந்த மாதிரிலாம் எந்த கடிதமும் எழுதலை.
இருக்கு, கடிதம் இருக்கு.
சரி, கடிதம் இல்லை, கடிதம் இருந்தால் நீங்கள் பார்த்துக்கோங்க.
பத்திரிகையில் வந்திருக்கு. ஐயோ வேணாம், இந்த கேள்வி தர்மசங்கடமா இருக்கு. நான் வேற உங்கள்கிட்ட கேட்டு நீங்கள் எப்படி சொன்னாலும் மாட்டீங்க, அப்படி சொன்னாலும் மாட்டீங்க, அதோட தெரியலட்டீங்க, முடிஞ்சு போச்சு. எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை?
நம்ம யாருக்கும் பகை இல்லாம போயிருவோம்.
சுட சுட செய்தி.
இல்லை, எனக்கு என்னன்னா, நீங்க எவ்வளவு பழமையான ஆட்கள், எம்ஜிஆர் கூட பயணித்தவர், எல்லா விஷயம் தெரிஞ்சாலும் நீங்க வெளியே இருக்கிறதுங்க என் மனசு வயிறு இருக்குங்க.
எரியுது, வயிறு எரியுது.
எம்ஜிஆர் இறந்துட்டாரு. ஐயோ, எம்ஜிஆர் எப்போ இறந்தாரு? எம்ஜிஆர் இறந்த பிறகு ஜெயலலிதா தள்ளி விட்டார்ல, யாரு?
கே பி ராமலிங்கம்.
பிஜேபி இருக்கிறார் இப்போ.
பிஜேபியில்
என்ன என்ன தேடுறாங்க?
இதெல்லாம் முடிந்து
தப்பா? ஏன் நம்ம அம்மாங்க, அம்மா இல்லைங்க. இப்போ இருந்தாலும் என்ன
எல்லாம் சரிங்க. இன்றைய தேதிக்கு இருபத்தி ஆறுல அதிமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்குமா?
எங்க ஆத்தா வாய மூடுறா, நல்லா வாயில வந்துரு, விளக்க மாதிரி பிஞ்சு வயிறு பிஞ்சு பாக்காதடா, இப்படி பண்றியேடா.
சட்டமன்றத்தில் ஜெயலலிதா புடவை பூச்சி இழுத்து துரைமுருகன் பிரச்சனை பண்ணாருன்னு சொன்னாங்களே, உண்மைதானாங்க?
இல்ல, அது நடந்த சம்பவம் உண்மை. தலைவிரி கோலமாக அம்மா சட்டமன்றத்திலிருந்து வெளியில வந்தார்.
சரி, செங்கோட்டையன் எதுக்கு அந்த நிகழ்ச்சி புறக்கணிச்சாரு, போக மாட்டேன்ட்டாரு?
இல்ல, அவருக்கு சில வருத்தங்கள், எடப்பாடி பழனிசாமி மீது, வேலுமணி மீது சில வருத்தங்கள்.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
போட்டோ வைக்கல கோவம் வந்துச்சு அவருக்கு இல்லையா? அது எல்லா அதிமுக காரனுக்கும் அந்த உணர்வு வரும் இல்லையா? கோவம் வரதானே செய்யும். ஆனால் ஜெயலலிதா இறந்தாங்கல்ல, ஜெயலலிதா இறந்தாங்கல்ல, அந்த அம்மா இறக்கும்போது அதிமுகவில் யாரும் ஒருத்தனும் ஒரு பேனர் ஓட்டல. கண்ணீர் அஞ்சலின்னு செங்கோட்டையன் ஓட்டல, எடப்பாடி ஓட்டல, பழனிசாமி ஓட்டல, யாருமே ஓட்டல. தெருவில் வேற எவனா செத்தாகிறோ பத்து பேனர் ஒட்டிடுறாங்க இந்த காலத்தில். ஆனால் ஜெயலலிதா அம்மா இறந்தபோது ஆட்சி அதிகாரத்தில் இருந்த அதிமுக காரங்க, கட்சி எம்எல்ஏங்க, எம்பிங்க, அமைச்சருங்க எவனுமே எந்த பேனரும் ஒட்டல.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு.
செங்கோட்டையன் உங்களுக்கு ஃப்ரெண்ட் ஆயிடுச்சுங்க.
எனக்கு எல்லாரும்
நீங்க கட்சியை விட்டு வெளியே வந்த பிறகு உங்கள்ட்ட பேசி தானே இருக்கிறாரு. நீங்க லாஸ்ட் டைம் கூட கோயம்புத்தூர் சந்திச்சீங்க தனியா.
எல்லாரும் எல்லாரும் எல்லாரும்
நான் தான் சொல்லணுமா இப்போ? இப்போ ஏன் வாயில வர வைக்கிறீங்க இதெல்லாம்? போன வாரம் கூட ஃபோனில் பேசல, ஒரு கட்சிக்காரன் ஃபோனை கொடுத்து நீ போயிட்டு செங்கோட்டையிட்ட ஃபோனை கொடு, அண்ணன் நான் பேசுறேன்னு சொல்லிட்டு அண்ணன் பேசல. இதெல்லாம் நான் சொல்லணுமா உங்கள்கிட்ட?
நல்லா கம்பி கட்டுறீங்க.
நான் எங்க கம்பி கட்டுறேன்? நீங்க கூட உங்க ஃபோனில் பண்ணுங்க. இன்னொருத்தர் ஃபோன்ல இருந்து அந்த கட்சிக்காரர் ஃபோன் பண்ணி அண்ணன் ஃபோனை கொடுன்னு சொல்லிட்டு அண்ணன் நம்ம இருக்கிறோன்னா விட்டுறாதீங்கன்னு நீங்க பேசல. ஏன் போன வாட்டி ஒரு மாசத்துக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்ன கோயம்புத்தூர்ல ஏர்போர்ட்ல செங்கோட்டையனை மீட் பண்ணல? செங்கோட்டையன் உங்களை கூப்பிடல கட்சிக்கு வாங்கன்னு சொல்லி நீங்க என்ன சொன்னீங்க? வேணானே, உங்களுக்கு எதுக்கு பிரச்சனை, வரும்போது பார்த்துக்கலாம், அமைதியாக இருக்கலாம்னு சொன்னல நீங்க?
அது நடந்தது.
ஆ பேசுங்களா இல்லையா
ரெண்டு பேரும் பேசினோம். அப்போ அவர் வந்து நீங்கள் வாங்க, நான் வர்றேன், எடப்பாடி பழனிசாமி இடத்துல அந்த நீக்கத்தை ரத்து பண்ண சொல்லலாம், நீங்கள் கட்சிக்குள்ளே வரணும், நான் அதை செய்கிறேன் என்று சொன்னார். நான் அது எடப்பாடி பழனிசாமியே பேசிட்டுங்கன்னா அப்புறம் பார்த்துக்கலாம் நான் சொன்னேன்.
அப்படி நீங்க சொன்னீங்க. ஆக வந்து உங்களுக்கு
என்னால் என்னால் உங்களுக்கு எதுக்கு அவரோட சங்கடம் என்று
ரைட், உங்களுக்கு உறவு இருக்கு. ஏன்னா அதிமுக கட்சியிலிருந்து ஒருத்தர் விலகி போனாங்கன்னா கட்சியை விட்டு விலகியவர்களிடம் ஒரு அறிக்கை கொடுப்பாங்க. கட்சியை விட்டு விலகிய கே சி பழனிசாமியிடம் யாரும் எவ்வித மூலமாக, வார்த்தை மூலமாகவும் எழுத்து மூலமாகவும் எந்த அடிப்படையிலும் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது, அப்படி மீறினால் அவர் கட்சியின் துரோகிகள் அப்படின்னு எம்ஜிஆர் காலத்திலிருந்து, ஜெயலலிதா காலத்திலிருந்து, எடப்பாடி காலத்திலிருந்து அந்த மாதிரி லெட்டர் கொடுப்பாங்க, அறிக்கை கொடுப்பாங்க. கொடுப்பாங்களா இல்லையா? அப்போ செங்கோட்டையன் வந்து கட்சியுடைய அந்த கட்டுப்பாட்டை மீறி உங்கள்கிட்ட பேசியிருக்கிறாங்கன்னா செங்கோட்டையன் அதிமுகவுடைய துரோகி. கட்சி வேலுமணி உங்க ஊருக்காரங்க, நீங்க பேசுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க.
வேலுமணிகிட்ட பேசியிருக்கேன், எல்லாரோடையும் தான் பேசியிருக்கேன். செங்கோட்டையனே எங்கள் ஊர் தான், எடப்பாடி பழனிசாமி எங்கள் ஊர் தான்.
அதான் சொன்னேன் அதான் சொன்னேன் நான் மட்டும் என்ன சொன்னேன்? என்ன சொன்னார் இவர் செங்கோட்டையன் பேசுங்க, ஃபோனில் பேசுங்க, என்ன சொன்னார்?
இல்லை, நான் ஃபோனில் பேசல, அவர் பேசுகிற செய்தி எல்லாம் தொலைக்காட்சிகளில் பார்க்கிறோம்.
நக்கல்யா அவனுக்கு.
முக்தாரு கூட நிறைய செய்திகள் எல்லாம் வந்திருக்கு.
ஆனால் பயங்கரமா.
அங்கங்க உங்களுக்கு தகவல் கொடுக்குற ஆட்கள்லாம் இருக்காங்க.
ஆனால் ஒரு விஷயம், முல்லை முள்ளால தான் எடுக்க முடியுன்ற மாதிரி பிளான் பண்ணிட்டீங்க இல்லை? எடப்பாடியும் ஒரே சாதி, செங்கோட்டையனே ஒரே சாதி, அதே பெல்ட்டு, புரியுதுங்களா? எடப்பாடியை தொட்டால் அந்த சாதியுடைய செல்வாக்கு போயிடும். இதே செங்கோட்டையனை இழுத்தோன்னா ஆனால் பயங்கரமான பிளான் பண்ணுறீங்க தலைவர். நீங்களாம் வெளியே இருந்துக்கிட்டு நான் நினைக்கிறேன் எம்எல்ஏ எம்பி இல்லை எதுவுமே இல்லை, நீங்கள் புகழ்ந்தெல்லாம் வெறும் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மாதிரி இருக்கிறீங்கன்னு நினைச்சேன். ஆனால் பயங்கரமான ஆளுங்க உள்ளே உட்காந்து எல்லாம் பிளான் பண்ணிட்டீங்க.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
இந்த இயக்கத்தை எல்லோரோடும் எடப்பாடி பழனிசாமி, பன்னீர்செல்வம் எல்லோரும் இணைந்து இந்த இயக்கத்தை ஒன்றுபடுத்தி ஒரு வலிமையான அதிமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை வெல்லுகிற வலிமையுள்ள அதிமுகவை கட்டமைக்கலாம்.
ஓடாம கடைசி வரைக்கும் என் கூட இருப்பீங்கன்னு சத்தியம் பண்ணுங்க. என்ன கேப்பு?
ஓ, இந்த கேப் தான் எனக்கு வைக்க போற ஆப்பா.
வருத்தப்படாத வாலிபர் சங்கம்
சங்கம் அந்த நோக்கத்துக்கு தான் நாங்கள் பயன்ப
இல்லை, அது அந்த அமைப்பை உருவாக்குனீங்களே, யார் யார் இருந்தீங்க அதில்? ஜேசிடி பிரபாகர், புகழேந்தி, நீங்கள், அப்புறம் வேற,
அப்புறம் ஒரு ஒன்றரை கோடி தொண்டர்கள்.
அது இல்லை ஒன்றரை கோடி மூணு கோடி சொல்லிட்டு போங்களேன், கணக்காக கேட்க போகிறாங்க.
இல்லை அது இல்லை,
நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க தனி ஆள் கிடையாது. எங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது.
சங்கமா? வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
தலைவர் யார் இதுல?
எல்லாம் அதிமுக இருக்கிற அடிப்படை உறுப்பினர்கள் அத்தனை பேரும் தலைவர்கள் தான்.
தலைவர், இந்த குழுக்கு தலைவர் யாரு?
இந்த குழுவுக்கு தலைவர்னெல்லாம் இல்லை.
அப்போ உருப்படாது.
மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
உங்களுக்கு சசிகலா பிடிக்காதா?
யாருக்கு?
உங்களுக்கு
எனக்கு அதிமுகல இந்த இயக்கம் வலிமைப்படுத்தப்பட வேண்டும் என்பது எங்களது நோக்கம். பலர்
சசிகலாமா இருங்க, சசி நீங்கள் சசிகலாமா சொல்ல சின்னமா சொல்லுவீங்களா?
இல்லை, சசி நான் சசிகலான்னு தான் கூப்பிடுவேன்.
நீங்கள் எப்படி கூப்பிடுவீங்க அதை சொல்லுங்க. ஆ
நான் இது வரைக்கும் அந்த அம்மாவை பார்த்ததே கிடையாது.
அப்படி சொல்லுங்க. பார்த்தா தானா ஆட்டோமேட்டிக்காக உடம்பு வளைஞ்சிருமா?
ஐயோ ஐயோ,
டேய், என்னடா இந்நேரத்துல லூசு மாதிரி சிரிச்சிட்டு இருக்க, என்னாச்சு?
அத நினைச்சேன் சிரிச்சேன்.
எனக்கு அதிமுக கட்சிக்காரன் சொல்லுவாங்க, வெளி கட்சிக்காரங்க அப்படியே கூட வராங்க, அப்படியே நிற்கிறாங்களாம். அந்த அம்மா அங்கே நிற்கிறாங்களாம், அங்கேருந்து பாஞ்சு அப்படியே விடுறாங்கன்னா கரெக்டாக போயிட்டு காலு கிட்ட கை மாட்டிதான். கேட்குறாரு, என்னையா ட்ரைனிங் இது, எப்படியா இதுன்னு அதிமுகவில். சசிகலா நல்லவங்களா கெட்டவங்களா?
இது எனக்கு தெரியாது.
என்னங்கம்மா நாயகன் படத்தில் சொல்ற மாதிரி சொல்றீங்க.
நீங்க நல்லவரா கெட்டவரா?
நான் தான் சொல்றேன், பலருக்கு துரோகம் செய்திருக்கிறார், சிலருக்கு நன்மைகள் செய்திருக்கிறார். பலனடைந்த எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் இன்றைக்கு அவரை கட்சி விட்டு வெளியேற்றணும்னு சொல்றாங்க. அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த இயக்கத்தின் ஒற்றுமை கருதி அந்த அம்மாவை எல்லாம் சேர்த்து பண்ணுங்கன்னு சொல்றாங்க.
எடப்பாடி அடிக்கணும் தானே, கொஞ்ச நேரத்தில் அடிக்கலாம் இருங்க, அப்புறம் பாயிண்ட் பாயிண்டாக வரேன்.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. நீ
சசிகலா நல்லவரான்னு கேட்டால் அதிகமாக
அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அவரால்.
அப்போனா கெட்டவங்க தான் இல்லையா? நீங்கள் சொல்ல மாட்டீங்களா?
இல்ல, பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, நான் தானே சொல்றேன் அது பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு.
நீங்கள் பயப்படாதீங்க. என்ன பண்ணுவாங்க இந்த அம்மா?
ம்
பயப்படாத, பயப்படாதா சொல்லு. நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு, சொல்றா.
ஓப்பனாக சொல்லணும்னா ஜெயலலிதாவில் கழுத்து பிடிச்சி வெளியே அனுப்புனவர், வெளியே போனவர், ஜெயலலிதா இறந்த பிறகு உள்ளே வந்தவர், உள்ளே வந்து சசிகலாவோட சேர்ந்து சூழ்ச்சி பண்ணி பிளான் பண்ணி கட்சியை அபகரிக்க பார்த்தவர், அப்படிப்பட்டவர் அவரும் கெட்டவர் தான் சொல்ல வரீங்க, கரெக்டா?
குமாஸ்தா வேலையில இருந்து ரிட்டையர்ட் ஆன உண்மையில பரிதாபப்பட்டு உங்க முதலாளி அவங்க கார்லயே உன்னை அனுப்பி வைக்க, உங்க முதலாளி எதிரிங்க முதலாளி தான் கார்ல வராங்கன்னு நினைச்சு உன் மேல தாக்க, அந்த நேரத்துல நான் வந்து உன்னை காக்க, அங்கிருந்து கொண்டு வந்து இந்த ஆஸ்பத்திரியில சேர்க்க, நீ தம்மான் துண்டு கார்டு என்கிட்ட கொடுக்க, அதை நான் கொண்டு போய் உங்ககிட்ட காமிக்க, அவங்க அங்கிருந்து என்ன அனுப்பி வைக்க, நான் இங்க வந்து முன்னால நிக்க.
இவர் ஓபிஎஸ் நல்லவரா கெட்டவரா?
மிக சிறந்த நடிகர்.
நடிகர் தான் நல்லவரா கெட்டவரா?
இல்ல, அதாவது அவர் பொறுத்த வரைக்கும் சுயநலவாதி.
டேய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே, போ போடா.
எடப்பாடி நல்லவரா கெட்டவரா?
யாருக்கு யாருக்கு?
யாருக்கா? என்ன எப்படி கேட்டீங்க? அம்மாக்கு.
அம்மாவுக்கு வந்து அம்மா கட்சியை இன்றைக்கு வந்து சிதறடித்தவர். அம்மாவுக்கு நல்ல
அந்த அம்மா இல்லைங்க, அவங்க அம்மாக்கு.
ஏன் அவங்க அம்மாவுக்கு நல்ல மகனாக தானே இருந்திருப்பாரு.
ஆ, அப்போ அவங்க தாய்க்கு நல்ல மகனா இருந்தவர் கண்டிப்பா ஊர் உலகத்துக்கு நல்லவனா தான் இருப்பார்.
எங்க ஆத்தா வாய மூடுறா, நல்லா வாயில வந்துரு, விளக்க மாதிரி பிஞ்சு வயிறு பிஞ்சு பாக்காதடா, இப்படி பண்றியேடா.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக மாத்தி மாத்தி மக்கள் ஓட்டு போடுவாங்க. அதுல இருந்து மாற்று கருத்து இல்லை. பத்து வருஷம் ஆட்சியில் அமைஞ்சிங்க, அடுத்த மாற்றம் வரதானே செய்யும்.
ஸோ அப்போ முக்தார் முக்தாரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஆட்சிக்கு வந்துடும். ஏன்னா மாறி மாறி தானே ஆட்சிக்கு வரும்.
ரைட்டு, நீங்க அப்படி எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால பெரிய பாதிப்பு இல்லை. நமக்கு என்ன தெரியுமா, ரெண்டு திராவிட கட்சிகள் வரதுனால தமிழக மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ரெண்டு திராவிட கட்சிகள் வரட்டும், மாறி மாறி வரட்டும். நீங்க ரெண்டு பேரும் நல்லது நிறைய செஞ்சிருக்கீங்க. ரெண்டு கட்சியிலும் குறைகள் இருக்கு, குற்றங்கள் இல்லை.
எப்படி போட்டாலும் அடிக்கிறான்டா.
இப்போ ஜெயலலிதா அம்மாவை கொலை பண்ணாங்களா? ஐயோ கொலை பண்ணாங்கன்ற பாரு, எப்படி வராங்க பாருங்க.
வாயில் அடிக்க, வாயில் அடிக்க.
இவங்க எல்லாமே டார்கெட்டாக தெரியுங்களா? அதிமுக காலி பண்ணும், திமுக அப்புறம் அதிமுக காலி பண்ணிட்டு அந்த இடத்துல விஜயை கொண்டு போய் நிற்க வைக்கணும். அப்புறம் விஜயை நிற்க வச்சு விஜயை காலி பண்ணிட்டு பிஜேபி உள்ள வந்துடும். இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, ஆட்டை கட்சி மாட்டை கட்சி மனுஷனை கட்டுவான்னு.
இப்போ நம்ம என்ன செய்யணும்?
என்ன பண்ணு
அதிமுகவை எல்லாரையும் ஒரு ஒருங்கிணைச்சு ஒரு வலிமையான அதிமுகவை கட்டமைக்கணும்ல.
ஆம்பளைங்க போடுறது இன்றைய கணக்கு, பொம்பளைங்க போடுறது நாளைய கணக்கு, பையனுங்க போடுறது மன கணக்கு, பொண்ணுங்க போடுறது திரு மன கணக்கு, ஏழை போடுறது நாலு கணக்கு, பணக்கார போடுறது பண கணக்கு, அரசியல்வாதி போடுறது ஓட்டு கணக்கு, ஜனங்க போடுறது நம்பிக்கை கணக்கு, மனுஷன் போடுறது தப்பு கணக்கு, ஆண்டவன் போடுறது பாவ கணக்கு. கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு சரியா இருக்கும். என்கிட்ட கணக்கு பேசுறாங்க. எது வண்டி?
இந்த டிடிவி தினகரன் பாஜக கூட்டணி வைத்தால் நான் தற்கொலை பண்ணுவேன்ட்டாரு. இப்போ அவர் செத்து போயிட்டார். அவரு வெறும் டெட் பாடி தான் அது, தற்கொலை பண்ணிட்டார் அவரு.
எனக்கு பணம் கொடுக்க வேண்டிய வடக்கு பட்டு ராமசாமியா? ஆமாண்ணா, அவரே தானே போயிட்டானா?
சரி, நீங்களும் செங்கோட்டையனும் கொங்கு பெல்ட்டில் ஒரு நடு ரோட்டில் தனியாக சந்திச்சிங்களே.
பேசல. ஆ ஆ நம்ம கூட செங்கோட்டையன் இருந்தார், இந்த இவரு என்ன எடப்பாடி இருந்தார், அதை விட்டீங்க.
சொல்லி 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 சொல்லிட்டீங்க.
எடப்பாடி, வேலுமணி.
எங்கிட்ட இருக்க கெட்ட பழக்கம் இதுதான், நான் அப்படியே போட்டு இழுத்துருவேன். நீங்க சொல்லிட்டீங்க, ரைட்டு.
வச்சிட்டியே பரட்டே.
இது எப்படி இருக்கு?
ஏன் செங்கோட்டையன் செங்கோட்டையனுக்கு எனக்கு வர கோத்துல அந்த மனுஷன் எங்க இருக்காரு? போன போடுங்க. அம்மா வந்து ஊழல் குற்றவாளி. யார் சொன்னது?
ஆ ஆ ம்
டாக்டர் ராமதாஸ் ஊழல் குற்றவாளி. அந்த குற்றவாளியோட போட்டோ வந்துட்டு தலைமைச் செயலகத்தில் வைக்கக்கூடாதுன்னு சொன்னவர் யாரு?
ஆ அப்புறம் ஏன் இந்த எடப்பாடி பழனிசாமி ராமதாஸோட கூட்டணி வச்சாரு?
டாக்டர் ராமதாஸ். அதுதான் தலைவர் கேட்கிறார். அப்ப செங்கோட்டையன் எங்க போனாரு?
இல்லை அதான் அதான் இல்லை இல்லை
நீ போடுற பிட்டு கடல்ல நங்கூரம் போட்ட மாதிரி நச்சுன்னு போடுதணும்.
மறுபடியும் கோர்ட்டு, மறுபடியும் கோர்ட்டு முடிச்சுலாம்.
முடிச்சிடலாமா?
இல்லை ஒரு
பசிக்குது.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
வாழ்த்துக்கள், நன்றி.
இல்லை உங்க நல்ல உட்காரத்துல நான் க்ளோசிங் கொடுத்துட்றேன், க்ளோசிங் கொடுத்துறேன் பாரு.
கொடுங்க.
அதான் நீ என்ன பண்ண? சரி, நீ நான் சொல் அப்ப அப்ப
சரி, செங்கோட்டை எங்க இருக்கு? செங்கோட்டை
செங்கோட்டை டெல்லியில் இருக்கு.
நன்சையா நன்சையா.
நக்கல்யா அவனுக்கு.
கண்டிப்பா இந்த நிகழ்ச்சியில் தங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விகளுக்கு மிகவும் அழகாக, அருமையாக, உண்மையாக, நேர்மையாக,
அன்போட, ஆதரவோட, பண்போட, பாசத்தோட, பொறுமையோட, பெருமையோட, நாகரிகத்தோட.
ஏற்கனவே அவன் நல்லா ஓடுவான், இதுல வேற ஓட ஓட ஓடன்னு வேற எழுதிருக்கான்.
பல விஷயங்களை வெளியே கொண்டு வந்தீர்கள். மிக்க நன்றி. ஏன் தலைவர் சிரிக்கிறீங்க? இருங்க, நாங்க நன்றி சொல்லல, உங்களுக்கு கூட சொன்னா எப்படி இருக்கு?
எப்படி
சாப்பிட்டுட்டு வரேன்.
சங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமா?
அப்போ எனக்கு பாத்ரூம்ல.